தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். keeladi அகழ்வாராய்ச்சி. இந்த keeladi விவகாரத்தில் மத்திய அரசு தமிழர்களுக்கு துரோகம் செய்கிறது, மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்கிறது, தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய பெருமையை மத்திய அரசு மூடி மறைக்கிறது, இப்படியெல்லாம் கதை கட்டிட்டு விட்டுட்டு இருக்கானுங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக காரனுங்க. குறிப்பா வந்து இந்த சு வெங்கடேசன் மதுரையோட எம்பி, இந்த ஆளு வேற அடிக்கடி எப்ப பார்த்தாலும் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சோசியல் மீடியா போஸ்ட் இருந்தாலும் எதுல பார்த்தாலும் கீழடியில் மத்திய அரசு தமிழ தமிழர்களை வஞ்சிக்கிறது, இப்படியே தொடர்ச்சியா அந்த கீழடியை வச்சு மத்திய அரசு இவனுங்க டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்கானுங்க. உண்மையிலேயே இந்த கீழடியில தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மாநில அரசு. இந்த மாநில அரசோட ஒத்துழைப்பு இல்லாம மத்திய அரசு நேரடியா எதையும் அவ்வளோ எளிதா செஞ்சிட முடியாது. இப்ப இந்த கீழடியில ஆய்வு செய்ய செய்யக்கூடிய இந்த பொருட்கள் ஆகட்டும், இல்ல அதுல கிடைக்கக்கூடிய பொருட்கள் ஆகட்டும், இது அனைத்தையும் வைத்து அதுல எந்த பொருளை வச்சு நம்ம சோதனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கும் நல்லா தெரியும். ஸோ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா தொல்லியல் துறை டிபார்ட்மெண்ட் ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட கூட்டம் கலந்துருக்கு, இந்த திமுக ஆதரவு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறையில கலந்துருக்கு. இந்த கூட்டம் என்ன பண்ணுது, இந்த திராவிட கூட்டம் கீழடியில தமிழர்களோட பெருமையை பறைசாற்றும் விதமாக கிடைக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் இந்த கூட்டம் வேணும்னே மறைக்குது, காட்டாம காட்டாம மறைச்சு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் மத்திய அரசு தான் வஞ்சிக்குது, மத்திய அரசு கீழடிக்கு எதுவும் நிதி ஒதுக்கல, செய்யல, keeladi அகழ்வாராய்ச்சியில கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் வந்து உலகத்திலே பழமையான பொருட்கள் அப்படின்னு நிரூபிக்கும் விதமா எந்த ஆய்வையும் மத்திய அரசு செய்யல அப்படின்னு சொல்லி மத்திய அரசு மேல பழி போட்டுட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில்ல இந்த தொல்லியல் துறையில இருக்கக்கூடிய இந்த திராவிட கைகூலிகள், நான் சொல்றது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தொல்லியல் துறையில, சரியா, இந்த திராவிட கைகூலிகள் தஞ்சாவூர் பெரிய கோவில்ல திராவிட கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லி வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பொய்யான தகவலை சொல்லிட்டு இருக்கானுங்க. எல்லா கோவில்லையும் வந்து திராவிட கட்டிடக்கலை திராவிட கட்டிடக்கலை கலைன்னு சொல்லி தமிழர்களினுடைய கட்டிடக்கலையை மூடி மறைக்கும் வேலையை தான் இங்க திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த திமுக இன்னைக்கு கீழடிக்கு ஆதரவா ஏதோ பொங்குறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் நம்பாதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா தமிழக மக்களை முட்டாளாகவே நினைத்து கொண்டிருக்கிறது இந்த திமுக. அதுவும் இந்த வெங்கடேசன் மாதிரியான ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா தமிழர்களை இழிவுபடுத்தி நாவல் எழுதிட்டு கதை எழுதிட்டு அதை பப்ளிஷ் பண்ணி அதுக்கு சாகித்ய அகாடமி விருதும் இந்த ஆள் வாங்கினா அதை கொடுக்கறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதும் திமுக தான். இந்த திராவிட கூட்டம் தமிழர்களோட வரலாறுகளை சிதைக்கிறது, தமிழர்களினுடைய நூல்களை வந்து தவறா சித்தரிக்கிறது, தமிழர்களோட நூல்கள்ல வந்து நிறைய ஆபாசம் இருக்கிறது, அதாவது நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த திராவிட கூட்டம் தொடர்ச்சியா பேசிட்டு இருப்பாங்க. பழைய நூல்கள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற நூல்கள் வரைக்கும் அதை பற்றி தவறா பேசுறதுதான் இந்த தீகா கருப்பு சட்டக்காரனோட வேலையே.
இப்படி இருக்கக்கூடிய இந்த திமுகவா இந்த கீழடிக்கு ஆதரவா பேசுதுன்னு நீங்க நம்புறீங்க? இந்த கீழடிக்கு ஆதரவா திமுக பேசுற மாதிரி நாடகம் ஆடுறான், அதை தமிழ்நாட்டுக்காரன் நம்புறான். அதை நம்பிக்கிட்டு ஓ உண்மையிலே வந்து மத்திய அரசு கீழடிக்கு எதிராக தான் செயல்படுது போல அப்படின்லாம் இவனுங்க நம்புறானுங்க. சோ அந்த மக்களை வந்து திமுக எப்படி முட்டாளாக்குறான் பாருங்க. இவன் எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கணுமா இல்லையா, என் மாநிலத்துல இவ்வளவு பொருட்கள் கிடைச்சிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இவன் ரெக்கமெண்ட் பண்ணணுமா இல்லையா? ரெக்கமெண்ட் பண்ற ஆளே நமக்கு எதிரா இருந்தா அதுதான் திமுக. திமுக என்பது தமிழின துரோகி. இவர்கள் இவர்கள் தமிழின துரோகி. அதிமுக ஆட்சி காலத்துல அகழ்வாராய்ச்சிகள் எப்படி நடந்தது? அதிமுக ஆட்சி காலத்துல இவர் மாஃபா பாண்டியராஜனா இருந்தாரு, அவர்லாம் சிறப்பாக செயல்பட்டார். உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு பத்து வருஷத்துல மத்திய அரசு ஒத்துழைப்போட நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த திமுக வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எது பெருமையா இருக்கோ அதை நாசம் பண்ணு, ஒரு கோயில் நல்லா இருக்கா அந்த கோயிலை நாசம் பண்ணு, இப்படித்தான் அந்த கோவில்களை கெடுக்கிறது பூரா அந்த அறநிலையத்துறையை வச்சுக்கிட்டு வீணாக்குறானுங்க. அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த அறநிலையத்துறையோட ஆட்டம் சொல்லவே தேவையில்ல. சேகர் பாபு, அப்புறம் இந்த ஏவா வேலு, எல்லாம் நாயுடு குரூப். சேகர் பாபு, ஏவா வேலு, அதுக்கப்புறம் ஸ்டாலின், இந்த குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு கோயிலை கொள்ளடிக்கிறது, கோயிலை சிதைக்கிறது. கோயில்ல விழுந்த சின்ன பொருளை கூட விட மாட்டானுங்க. ஒரு செல்போன் தவறி விழுந்துருச்சு, அந்த செல்போனை கொடுக்கறது கூட இவனுங்களுக்கு மனசு இல்லை. கோவில் சொத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமாக பினாமிகள் மூலமாக இந்த சேகர் பாபு, ஏவாவேலு போன்ற நபர்கள் மூலமாக மாற்றப்படுகிறது. பினாமி மூலமா வந்து கோவில் சொத்துக்களை திருடி வச்சிருக்கிறானுங்க திமுக காரனுங்க. இதையெல்லாம் வந்து தமிழக மக்கள் ஏன் தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க? இந்த தமிழக மக்கள் திமுகவை பார்த்து பயப்படுறாங்களோ அப்படின்னு தோணுது. நம்ம ஏதாவது எதிர்த்து கேட்டுட்டா நம்மளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்களோ, காவல்துறை மூலமாக நம்ம மேல ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய மக்கள் பயப்படுறாங்க. சரி, அப்படி பயப்படுற நீங்க திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணுமா இல்லையா? திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சின்னு நீங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. திமுகவை எதிர்க்கக்கூடிய இன்னும் பிற கட்சிகள்லாம் இருக்கு. இப்ப பிஜேபி மட்டும்தான் திமுகவை எதிர்க்குதா? அதிமுக எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க. ஏன் பிற கட்சிகளுக்காவது இந்த மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? சோ அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் திமுகவை பகச்சிக்க மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் பகச்சிக்க மாட்டாங்க. பட்டியல் சமுதாயத்தை திருமாவளவன் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. திருமாவளவன் அவரோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு திமுகவுக்கு பட்டியல் சமுதாய மக்களோட வாக்குகளை தள்ளிட்டு போயிடுவாரு. நான் சொல்றது இந்த மூணு பேர் இல்லாம மற்ற சமூகங்கள், தமிழ் பேசக்கூடிய, தமிழை தாய்மொழியாக கொண்ட இந்துக்கள், இவர்கள் திமுகவை எதிர்க்கலாம். சோ அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் நினைத்தால் திமுகவை வீழ்த்த முடியும். சோ இந்துக்கள் வந்து நீங்க பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கூட இல்லை. இப்ப அதிமுகவும் பிஜேபியும் ஒன்னாயிடுச்சு. சோ அலைன்ஸ் வந்துருச்சு. சோ அப்படியாவது மாத்தி கொஞ்சமாவது ஓட்டை இந்த பக்கம் போடுங்க, அதை தான் கேட்டுக்கிறோம். இப்ப இந்த keeladi விஷயத்துல வந்தோம் அப்படின்னா, keeladi விஷயத்தை வச்சு இவங்க இப்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப இந்த keeladi மாதிரியே பூம்புகார்ல அகழ்வாராய்ச்சி இருக்கு, கங்கை கொண்ட சோழபுரத்துல அகழ்வாராய்ச்சி இருக்கு, இன்னும் நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டுல அகழ்வாராய்ச்சி இருக்கு. அதை பற்றியெல்லாம் திமுக அரசு பேச மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, கீழடியை வச்சு இவங்க ஒரு அரசியல் பண்ணணும், அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்னும் இல்ல. இந்த கீழடியில எவ்வளவு இடம் இவங்க தோண்டி இருக்காங்க? அந்த கீழடிங்கிறது ஒரு காலத்துல பெரிய நகரமாக இருந்தது. அப்படியானா பெரிய பரப்பளவுல நகர கட்டமைப்பு இருந்திருக்கணும். ஆனா நீ எவ்வளவு தோண்டி இருக்க? ஒரு ஏக்கர் தோண்டி இருக்கியா, ரெண்டு ஏக்கர் தோண்டி இருக்கியா? அதுக்கு மேல ஏன் வந்து நீ அகழ்வாராய்ச்சியை தொடரல? இதை தமிழ்நாட்டு அரசை பார்த்து கேட்கணுமா இல்லையா? இப்ப தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் தான் இந்த தொல்லியல் துறையிலையும் கலந்துருக்காங்க. இந்த திராவிட கைக்கூலிகள் இந்த தொல்லியல் துறையில உட்காந்துக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுல இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் அங்க டெல்லி பக்கம் எடுத்துட்டு போயிடக்கூடாது, யாரும் தமிழ்நாட்டுல கூடிய நல்ல விஷயங்களையும் எடுத்துட்டு போய் சொல்லிடக்கூடாது, தமிழ்நாட்டுல இருந்து எவனும் டெல்லி பக்கம் போயிடக்கூடாதுன்னு இங்க ஒரு முட்டுக்கட்டை போட்டு வச்சிருக்குது இந்த திராவிடம். வேற ஒன்னும் இல்ல. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இந்த திராவிட கைக்கூலிகள் உள்ள வச்சுட்டாங்க. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல, சென்ட்ரல் கவர்மெண்டோட தொல்லியல் துறையில தமிழ்நாடு பிரிவு இருக்கு. அந்த தமிழ்நாடு பிரிவுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த திராவிட கைக்கூலிகள் தான். அதுலயா இருக்கட்டும், இல்ல பல கவர்மெண்ட் ஜாப்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா திராவிட ஏஜென்ட்ஸ். அதான் நேரு சொல்றாரு, யார் வேணாலும் வாங்க கவர்மெண்ட் வேலை கொடுப்போம், நம்ம ஜாதி பேரை மட்டும் சொல்லுங்க அப்படின்றாரு. அப்புறம் இப்படி இருந்தா தமிழர்களுக்கு எங்க நியாயம் கிடைக்கும்? எந்த கவர்மெண்ட் ஆபீஸ் போனாலும் தமிழர்களை அவமதிக்கிறான். திமுக ஆட்சியில நீங்க போய் பாருங்க, கவர்மெண்ட் ஆபீஸ்ல எவ்வளவு அராஜகங்கள். திமுகவுக்கு ஆதரவாகத்தான் அத்தனை அரசு ஊழியர்களும் இருக்காங்க. அரசு ஊழியர்கள் அந்த டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், போக்குவரத்து துறையா இருக்கட்டும். இதுவே வந்து அதிமுக ஆட்சியா இருந்திருந்தா இந்நேரம் தீபாவளி பொங்கல் ஒரு ஒரு வருஷமும் தீபாவளி பொங்கலுக்கு தமிழ்நாட்டுல ஸ்ட்ரைக்கு. ஆனா இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த போக்குவரத்து துறை ஸ்ட்ரைக்கே இல்ல. ஏன்? ஏன் இப்ப திமுக ஆட்சியில உங்களுக்கு எல்லா ஃபண்டும் கொடுத்துட்டாங்களா? இல்ல உங்களுடைய நிறுத்தப்பட்ட அந்த சம்பளம் இருக்கு இல்லையா, அந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான பணம், உங்ககிட்ட இருந்து பிடித்த அந்த பணம் எல்லாத்தையும் இப்ப திருப்பி கொடுத்துட்டாங்களா போக்குவரத்துறை ஊழியர்கள் சொல்லுங்க. அப்ப அதிமுக ஆட்சியில மட்டும் எதற்காக தொடர்ச்சியா தீபாவளி பொங்கல்னு எல்லா டைம்லயும் ஸ்ட்ரைக் பண்ணீங்க? இப்ப திமுக ஆட்சி இந்த நாலு வருஷத்துல ஒரு தடவை கூட நீங்க பெரிய அளவுல ஸ்ட்ரைக் எதுவுமே பண்ணல. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிமுக ஆட்சியில திமுக காரன்ட்ட காசை வாங்கிட்டு இந்த போக்குவரத்து ஊழியர் ஃபுல்லா அதிமுகவுக்கு எதிராக போராட்டம் அது இதுன்னு. அப்ப திமுக காசை வாங்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்றீங்க. பண்ணிட்டு அப்புறம் ஐயோ குத்துதே குடையுதே திமுக எதுவுமே செய்யலையே அப்படின்னு புலம்புனா என்ன அர்த்தம்? இந்த திமுக எதுவும் செய்யாது, தமிழனையே இல்லாம பண்றதுதான் திமுகவினுடைய அதிகபட்ச திட்டம். சோ அவங்களோட மெயின் டார்கெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல தமிழனே இருக்கக்கூடாது. ஏற்கனவே தமிழோட அடையாளத்தெல்லாம் அழிச்சாச்சு, இங்க யார் தமிழன்னே தெரியல.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு வரானுங்க, அதான் ஆந்திரால இருந்து வராங்க, கர்நாடகால இருந்து வராங்க, இங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்காங்க, தமிழ் நல்லா பேச கத்துக்கிறாங்க, உடனே தமிழ்நாட்டு அரசியல்ல நின்னுடுறாங்க, தமிழ்நாட்டுல அரசியல் நின்று எம்எல்ஏ ஆயிடுறாங்க, எம்பி ஆயிடுறாங்க. சோ எங்கிருந்தோ யாராரோ தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க. இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் தெரியுதா என்னன்னே தெரியல. சோ தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா திறந்த வெளி சத்திரம் மாதிரி ஆயிடுச்சு. யார் வராங்க போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. சோ மற்ற மாநிலங்கள் மாதிரி கொஞ்சமாவது தமிழர்கள் விழிப்போட இருங்க அப்படின்னு தான் சொல்றோம். கடைசி வரைக்கும் இந்த திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டுட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கோயில் கூட இருக்காது, வரலாறு பேசுவதற்கு கோவிலே இருக்காது. தமிழர்களை எச்சரிக்கிறோம். சோ இந்த கீழடியை வைத்து திமுக அரசியல் பண்றாங்களே தவிர மத்திய அரசு கேட்கக்கூடிய அந்த ஆதாரத்தை திமுக அரசு கொடுக்கவில்லை. ஆதாரம் இருக்கு தமிழ்நாட்டுல, கீழடியில ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. ஆனால் அதை திமுக அரசு மூடி மறைக்குது. அதை கொண்டு போய் டெல்லியில கொடுத்துட்டா அவங்க உண்மை சொல்லிட்டாங்கன்னா தமிழோட பெருமை வெளியில வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காகவே திராவிடம் இங்கே மூடி மறைக்கிறது. சோ திராவிடம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கேம் ஆடுவாங்க. அங்க டெல்லிக்கு போயிட்டு அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறது, இங்க தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே நாங்க மோடியை எதுக்குறோம், மோடியை பார்த்து எங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு இங்க பில்டப் போட வேண்டியது. சோ இதுதான் திமுக. திமுக ரெட்டை வேடம் போடக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியோட பேச்சை நம்பாதீங்க.